எனக்கு கள்ள தொடர்பு இருக்கு. எனக்கு இன்னொருத்தன பார்த்தா ஆசையா இருக்கு. அப்படின்னு ஒரு சில பெண்கள் வந்து அ புருஷன் வேலைக்கு போல, சம்பாதிக்கல அப்படிங்கிறதுனால ஒரு கள்ள தொடர்பு வச்சிருக்கீங்க. அஃபேர்ல இருக்கீங்க. ஹஸ்பண்ட் வந்து அ என்ன அடிக்கிறாரு, கொடுமைப்படுத்துறாரு, சந்தோஷம், அன்பு குடுக்க மாட்டாருன்னு ஒரு அஃபேர்ல இருக்கீங்க. ஒரு தப்பான தொடர்புல இருக்கீங்க. அப்புறம் எனக்கு என் ஹஸ்பண்ட புடிக்கல. எங்க வீட்ல புடிக்காம கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க. எனக்கு இன்னொருத்தன பார்த்தா புடிச்சிருக்கு. அதனால நான் அஃபேர்ல இருக்கேன்னு ஒரு சில பெண்கள் நெறைய ரீசனோட அந்த ரீசன் உங்களுக்கு நியாயமா படுது. ஆனா நம்ம சமுதாயம், நம்ம கலாச்சாரம், நம்ம ட்ரெடிஷனல் வழிபட்டு வந்தது ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாரி தான் நம்ம வந்திருக்கோம். இப்ப கொஞ்சம் மாடலான பேச்சு, வார்த்தை, வேலை, சம்பாத்தியம், வருமானம், வீடு வாசல்னு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படின்னு வந்துட்டோம். இருந்தாலும் நமக்கு ஒழுக்கம், கட்டுப்பாடு, ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாடு தான் நல்லா இருக்குது. அதனால என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இன்னொருத்தர் மேல ஆசை வருது, அஃபேர்ல இருக்கீங்க, உங்களுக்கு அப்படி தோணுதுன்னா, இந்த புருஷன கொலை பண்றது, புள்ளைய கொலை பண்றது அபிராமி மாதிரி, அந்த மாரி ஒரு கான்செப்டுக்கே போகாதீங்க. உங்களுக்கு இன்னொருத்தர பிடிச்சிருக்கா டிவோர்ஸ் வாங்குங்க. இல்லன்னா கூப்பிட்டு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. இங்க பாருங்க, உங்க கூட வாழ எனக்கு பிடிக்கல, பேச எனக்கு பிடிக்கல, உங்கள பார்த்தாலே பிடிக்கல. அதனால உங்க கூட உங்களுக்கு எனக்கு இருக்க செக்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எனக்கு பிடிக்கல. நான் வேற ஒருத்தர் கூட போறேன், வேற ஒருத்தர்ட்ட நான் பேசுறேன், பழகுறேன்னு உங்க அம்மா, அப்பா, உங்க ஃபேமிலி கிட்ட, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. டிவோர்ஸ் வாங்குங்க ப்ராப்பரா. சொல்லிட்டு கட் பத்து நட சொல்லுங்க, நூறு நட சொல்லிட்டு விலகுங்க. அவங்க உயிரை எடுக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க உயிர் எடுக்க உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. பத்து மாசம் சுமந்து பெத்து எடுக்கிற குழந்தைய கொலை பண்றது, எத்தனையோ பேர் குழந்தை இல்லாம வரம் கிடக்காங்க, தவ கட தவம் கிடக்காங்க. அதனால குழந்தைய ஒண்ணு அனாதாசிரமத்துல கொடுங்க, இல்லைன்னா உங்க அம்மா அப்பா கிட்ட கொடுங்க, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுங்க. உங்க இது மாதிரி கொலை பண்ணணுங்கிற பிளானுக்கு போயிட்டு காலம் ஃபுல்லா களி திங்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகாதீங்க. ஒரு சிலர் அஃபேர்ல இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணும். உங்க கூட பழகுறவன் சொல்லி கொடுப்பான், புருஷனை தீர்த்து கட்டிட்டு புள்ளைய தீர்த்து கட்டிட்டு நம்ம ஹாப்பியா இருக்கலாம்னு ஜெயில தான் இருப்பீங்க. நான் சொல்றதை கவனமா மூளைக்குள்ள ஏத்திக்கோங்க.